இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 44 முதல் 50 முடிய. அக்காலத்தில் இயேசு உரத்த குரலில் கூறியது, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் என்னிடம் மட்டுமல்ல, என்னை அனுப்பியவரிடமே நம்பிக்கை கொள்கிறார். என்னை காண்பவரும் என்னை அனுப்பியவரையே காண்கிறார். என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாக உலகிற்கு வந்தேன். நான் கூறும் வார்த்தைகளை கேட்டும் அவற்றை கடைபிடியாதவருக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குபவன் நான் அல்ல. ஏனெனில் நான் உலகிற்கு தீர்ப்பு வழங்க வரவில்லை, மாறாக அதை மீட்கவே வந்தேன். என்னை புறக்கணித்து நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாதவருக்கு தீர்ப்பளிக்கும் ஒன்று உண்டு. என் வார்த்தையே அது. இறுதி நாளில் அவர்களுக்கு அது தண்டனை தீர்ப்பு அளிக்கும். ஏனெனில் நானாக எதையும் பேசவில்லை. என்னை அனுப்பிய தந்தையே நான் என்ன சொல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது பற்றி எனக்கு கட்டளை கொடுத்துள்ளார். அவருடைய கட்டளை நிலை வாழ்வு தருகிறது என்பது எனக்கு தெரியும். எனவே நான் சொல்பவற்றையெல்லாம் தந்தை என்னிடம் கூறியவாறே சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உலகிற்கு ஒளியாக வந்தேன். திருமுழுக்கின் வழியாக இந்த ஒளியாகிய இறைவனை நாமும் பெற்றிருக்கிறோம். திருமுழுக்கின் பொழுது நம்முடைய கரத்திலே குருவானவர் ஒரு பாஸ்கா திரியிலிருந்து ஒளியை நமக்கு கொடுத்திருப்பார்.
பாஸ்கா திரி என்பது என்ன? கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறது. உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை அடையாளப்படுத்துகிறது. அந்த கிறிஸ்துவிடமிருந்த ஒளியை நாம் திருமுழுக்கின் வழியாய் பெற்றிருக்கிறோம். நானே உலகின் ஒளி என்று சொன்ன ஆண்டவர், நான் ஒளியாக வந்திருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நமக்கு அவருடைய ஒளியை கொடுத்திருக்கிறார். எதற்காக? இருளை போக்குவதற்காக. காரிருளில் நடந்து வந்த மக்களெல்லாம் பேரொளியை கண்டார்கள் என்று நாம் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். இதோ இன்று நம்மை காரிருள் சூழ்ந்திருக்கலாம். நோய்கள், கடன் பிரச்சனைகள், இன்னுமாக குடும்பத்திலே சண்டைகள், குடி போதை பழக்க வழக்கங்களினால் ஒவ்வொரு நாளும் குடும்பத்திலே நிம்மதி இல்லாத சூழல். இந்த காரிருளில் நாம் இருக்கிற பொழுது நாம் பேரொளியை காணும்படியான அருளை, ஆசீர்வாதத்தை ஒளியாகிய இறைவன் நமக்கு தருகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, அவருடைய ஒளியை பெற்றிருக்கிறோம். நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். கடவுள் நமக்கு திறமையை கொடுத்திருக்கிறார், நல்ல வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், பெற்றுக்கொண்ட ஒளியை, அருளை, ஆசீர்வாதத்தை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, நாம் ஒளியை பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது நமக்கு எந்த விதத்திலும் அது இழப்பாக இருப்பதில்லை. ஒரு மெழுகுதிரியிலிருந்து இன்னொரு மெழுகுதிரிக்கு நாம் ஒளியை பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது அதிலே நமக்கு எந்த இழப்பும் கிடையாது. இதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை நாம் மற்றவர்களிடத்திலே பகிர்ந்து கொடுக்கிற பொழுது நமக்கு எந்த குறையும் வராது. ஆம் அன்பிற்குரியவர்களே, இதோ கடவுள் தன்னுடைய வரங்களினாலும் கனிகளினாலும் கொடைகளினாலும் நம்மை நிரப்பி இருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் மற்றவர்களுக்கு ஆசியாக விளங்க வேண்டும். அதைத்தான் ஆபிரகாம் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆபிரகாமிடத்திலே ஆண்டவர் சொன்னார், நீ ஆசியாக விளங்குவாய். ஆபிரகாமே ஒரு ஆசீர்வாதமாய் விளங்கும்படியாய் ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். இதோ கடவுள் நமக்கு அவருடைய ஒளியை கொடுத்திருக்கிறார், அருளை, ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் நம்மோடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், ஒளியாக இருக்க வேண்டும். இருளை பழிப்பதை விட என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒளியை ஏற்றுவது சிறந்தது.
நம்மை சுற்றி எவ்வளவு தீமையான காரியங்கள் இருந்தாலும், தீய மனிதர்கள் இருந்தாலும், நாம் ஒளியாக இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அங்கே வாழ்ந்து காட்டுகிறோம் என்று சொன்னால், இருள் நம்மை விட்டு நீங்கிவிடும். ஒரு இருட்டு அறையிலே ஒரு சிறு மெழுகுதிரியை நாம் ஏற்றுகிற பொழுது அந்த அறை முழுவதுமாய் வெளிச்சம் பெறுகிறது. அந்த இருள் அங்கே இருந்து ஓடி போய்விடுகிறது. ஆமன்பிற்குரியவர்களே, இதோ குடும்பத்திலே கணவன் அல்லது பிள்ளைகள் அல்லது மனைவி எப்பொழுதும் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார், சண்டை போட்டு கொண்டிருக்கிறார், எதிர்மறையாக பேசி கொண்டிருக்கிறார், ஜெபிப்பதில்லை, அவர் நல்லது செய்வதில்லை, பொறாமைப்படுகிறார் என்றெல்லாம் நாம் சொல்லுவதை விட, என் அன்பிற்குரியவர்களே, நாம் ஒளியை ஏற்றுவதுதான் சிறந்தது. நாம் அன்பாயிருப்பதும், நாம் ஒரு சிறந்த முன்மாதிரிகையாக அங்கே வாழுகிற பொழுது, ஒளிர்கிற பொழுது, ஆசியாக விளங்குகிற பொழுது இருள் நீங்கிவிடும். மற்றவர்கள் மெல்ல மெல்ல மனம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் தீர்ப்பிடுவதற்காக வரவில்லையாம். ஆனால் இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பிறரை தீர்ப்பிட்டு கொண்டிருக்கிறோம். உலகிற்கு தீர்ப்பு வழங்க அல்ல, உலகை மீட்கவே வந்தேன். ஆமன்பிற்குரியவர்களே, எல்லோரும் நன்றாய் இருக்கும்படியாய், எல்லோரும் வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகை மீட்க வந்தார். இதோ நாமும் இந்த உலகை மீட்கக்கூடிய பொறுப்பை பெற்றிருக்கிறோம். எனவே இருளை பழிப்பதை விட ஒளியை ஏற்றுவோம். ஒளியை, விளக்கை விளக்கு தண்டின் மீது வைப்போம். மரக்காலுக்குள் வைத்து மறைத்து வைப்பதை விட என் அன்பிற்குரியவர்கள், நம்முடைய நல்ல பண்புகள், நல்ல குணநலன்கள் இவற்றின் வழியாய் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வெளிச்சம் போட்டு காட்ட முடியும், மற்றவர்களுக்கு அறிவிக்க முடியும். எனவே இதை உணர்ந்தவர்களாக நாம் ஒளியாக இருப்போம். நம்முடைய குடும்பத்திலே, இந்த சமூகத்திலே தீமையை சுட்டெரிக்கக்கூடிய தீபங்களாக, நன்மையை பற்ற வைக்கக்கூடிய தீபங்களாக, ஒளியாக இருப்போம். ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவார். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நான் உலகிற்கு ஒளியாக வந்தேன் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை தாரும். இவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய திருவுளத்தின்படி நீர் நிறைவேற்றி தருவீராக. ஆண்டவரே, திருமுழுக்கின் வழியாய் நாங்கள் உம்மிடமிருந்து ஒளியை பெற்றிருக்கிறோம். ஒளியின் மக்களாக வாழும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். பல நேரங்களிலே பேராசை, சுயநலம், கோபம், வெறுப்பு என்று பல நிலைகளிலே நாங்கள் இருளுக்கு, தீமைக்கு அடிமையாய் இருந்திருக்கிறோம். எங்களுடைய குற்றம், குறைகள், பாவ பலவீனங்களிலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே நாங்கள் ஒளியின் மக்களாய், ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் எங்களை நீர் வழிநடத்துவீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் எங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை தாரும். இதோ குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாம் அகன்று ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் ஆண்டவரை நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழி நடத்தும். தூய ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த நாளிலே எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் வெயிலின் தாக்கம் எங்களை வாட்டி கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஆண்டவரே, இந்த வெப்பம் நீங்கி தேவையான மழையை கொடுத்து ஒவ்வொரு மனிதருடைய மனமும் குளிரும்படியாய் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இந்த இயற்கையை நாங்கள் பாதுகாக்கவும், இயற்கையின் மீது அக்கறையோடு இருக்கவும், நீதிக்கும் உண்மைக்கும் சான்று பகரவும் நீர் எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நீர் நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. அனைத்து புனிதர்களே, இதோ இந்த பிள்ளைகளுக்காய் நீங்களே பரிந்து பேசுவீர்களாக. ஆண்டவரே, வேலை வாய்ப்பிற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவருடைய திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல நல்ல வேலை அவர்களுக்கு விரைவில் கிடைக்கும்படியாய் அவருடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.